நம்ம நாட்டுல என்னதான் சாதிகள் இல்லைன்னு சொன்னாலுமே நம்ம குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்க போனாலும் சரி, இல்லைன்னா எங்கேயாவது வேலைக்கு போனாலுமே முதல்ல சாதி சான்றிதழ் தான் கேட்பாங்க. உங்ககிட்ட சாதி சான்றிதழ் இல்ல அப்படி இல்லைன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு வெப்லிங்க் மூலியமாவே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற வெப்சைட்டை உங்க மொபைல் போன் கூகுள் குரோம்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். இதுல உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணி வச்சுட்டு ரெனியூ டிபார்ட்மெண்ட்ங்கிற ஆப்ஷன்ல கம்யூனிட்டி சர்டிபிகேட்னு கொடுத்தீங்கன்னா community certificate apply பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதுல உங்களோட கேன் நம்பரை கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எதுக்காவது சர்டிபிகேட்டுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இதுல போட்டுக்கோங்க. இதுல உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை கொடுத்து சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். இதுல உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து அதுல கேட்கிற டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்க பேரண்டோட கேஸ்ட கொடுத்து சப்மிட் பண்ணாலே போதும், உங்களோட community certificate apply ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.